உன் பேரை கேட்டா அவன் கொல்ல நடுங்க.
வரும் வரலாறு நம்ம பேர சொல்லும், இனி வருங்காலம் நம்ம வாழ சொல்லும் திசையெல்லாம்.
ரத்த தெறிக்க போது அண்ணன் வருது ஓடி பதுங்கடா. வருது சிங்கம் ஒண்ணு டமான் சராமாசா பட்டா தெரிச்சுருண்டா தள்ளி நில்லு லேசா சும்மா பூராத ஆயிரம்.
வராம் பாரு வராம் பாரு வாட்டக்குடி இரணிய, தராம் பாரு தராம் பாரு தானம் தரும இரணிய. சத்தவன் நடந்து வரா சிவலோகம் போய் வரா மத்தவன
மேல முதல்ல கை வைக்கிறானோ அவனை எப்படி அடிப்பேன்னா, அவன் சின்ன வயசுல அம்மா கிட்ட குடிச்ச தாய்ப்பால் எல்லாம் வெளிய கக்குற மாதிரி அடிப்பேன், நாயை அடிக்கிற மாதிரி அடிப்பேன்.
வீட்டுல சொல்லிட்டு வந்தா மட்டும் முன்னால வா.
பொறுப்பு பொது மக்கள் மேல எனக்கு இருக்கு எவ்வளோ பொறுப்பு, ஒழுங்கா பொதுக்கு.
ஆண்ட இனத்தின் அடுத்த தலைமுறை அழகாய் வருவதை பார் பார் பார். ஆண்டவர் ஆள்பவர் அனைவரும் அதிரடியாக வருவதை பார். நீண்ட வரலாறு படைக்க போவது இவரை தவிர இனி யார் யார்? நீண்ட வரலாறு படைக்க போவது இவரை தவிர இனி யார் யார்? படை திரண்டு பசுமை தாயக நாயகன் வருவதை நீ பார்.
நான் வருவேன், வந்தேன்னா ஒட்டுமொத்த பேரையும் அடிச்சு விட்டு போயினே இருப்பேன்.
அவங்களும் அந்த பக்கம் பெரிய தலை கட்டி தான்.
நீங்க இங்க எப்படியோ அதை விட நாங்க எங்க ஊர்ல தெரியலன்னா ரெண்டு பேர்த்துக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுங்க.
சொந்த ஊர்க்காரவன் என் இமையில இருந்து ஒரு முடி விழுந்தா கூட உன் கண்ணுல கத்தி எடுத்து சொல்லிடுவான்.
எவன் வர போறா புதுசா?
ஆத்தாடி,
அந்த பாஷாவோட ஃபைல் எடுத்துட்டு வாங்க.
இல்ல இருந்தா மொத்தமா வாங்கல.
கமிஷனர் மாட்டாமாய் ஒளிஞ்சா.
உங்களுக்குள்ள ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. பெரிய மர்மம், சோகம், பகை, வன்மம், என்னென்னமோ. அதெல்லாம் மறைக்க தானே இப்படி ஜாலியா இருக்கிற மாதிரி நடிக்கிறீங்க?
என்ன என்ன என்னங்க இது எல்லாமே அப்படியே புட்டு புட்டு வைக்கிறீங்க?
தூக்கிக்கிட்டு வேலு கம்பு வீசிக்கிட்டு வெட்டருவா மீச முறுக்கி சவல ஜட்டை விரிச்சு போட்டு வராரே கருப்பரு வராரே. நல்ல குதிரை ஏறி வேட்டையாடு சண்டியரு வானோ கருப்படிக்க எட்டு திசை காத்து நிக்க வராரே கருப்பரு வராரே. வராரு வராரு கருப்புசாமி வராரு, பூமி சதுர இங்கே ஆவேசமா வராரு. வராரு வராரு பெரிய கருப்ப வராரு.
நடந்து வந்தாக்கா மதுரை ஜில்லாவே வணங்குமடா. தென்னவரு கொஞ்சம் கையசச்சா அந்த கடலல கூட அடங்குமடா. நல்லவர் ஒரு வார்த்தை சொன்னா எங்க நாட்டு சனத்துக்கு வேதமடா. வல்லவர் ஒரு கண்ணசச்சா வெற்றி வேலன படைகள் பொங்குமடா. எங்க சாமி பேச்செடுத்தா கோட்டையெல்லாம் குலுங்குமடா. அவர் பாத மண்ணெடுத்து பூசிக்கிட்டா வெற்றியடா.
ஏய் யாரா நீ? அதே ஏய்
நீ சரியான ஆம்பளையா இருந்தா, உனக்கு தில்லு இருந்தா நேருக்கு நேரா மோது.